என் பேர் பவித்ரா. நான் நங்கநல்லூர்ல இருந்து வந்துட்டு இருக்கேன். லாஸ்ட் வீக் கூட வந்து போயிருந்தேன். இப்போ எங்க ஃபேமிலிலாம் வந்திருக்காங்க வெளியூர்ல இருந்து. ஸோ அதனால எங்க வந்து எங்க ஐயாவை காமிச்சிட்டு போலான்னு வந்திருக்கேன். என் பாப்பாவுக்கு ஒரு பிளெஸிங் வாங்கிட்டு போலாம். இப்போ 2 மந்த் தான் ஆகுது இவங்க பிறந்து. ஸோ அதனால என்கிட்ட காமிச்சிட்டு போலாம் அப்படின்றதுனால வந்தோம் நாங்க. ஐயா பத்தி நிறைய நாங்க டிவில தான் பார்த்திருக்கோம். ஆனா இவர் பத்தி முழுசா எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய எங்களுக்கு தெரிய வந்தது. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இவ்வளவு ஒரு நல்ல மனுஷன் நாங்க இழந்துட்டோமே அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. Thanks ஹனன்யாஸ்ரீ. தேங்க்ஸ்ண்ணா. போதும்.
குழந்தைக்கு எத்தனை மாசம் ஆகுது சொன்னீங்க?
2 மந்த் ஆகுதுண்ணா.
நீங்க ரசிகர்களா?
ஆமா ஆமா, எங்க அப்பால பயங்கர ஃபேனு, vijayakanthfans. லாஸ்ட் வீக் அவரை கூட்டு வர முடியல. ஊர்ல இருந்து இப்ப வர வச்சு நாங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
எந்த ஊர்ல இருந்து எந்த ஊர்ல இருந்து
என்னன்னா நாங்க திண்டிவனம், விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்.
பார்க்கறதுக்காக ஒரு அவர் கூட்டு வரும்போது அவங்களோட பேரனா பேத்தியா பேத்தியை கூட்டு வரீங்க.
ஆமா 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 ஆமா, பேத்தி. ஆமாண்ணா, ஆமா ஆமா.
இருந்தாலும் இங்க வந்து நீங்க நினைச்சிருந்தா குழந்தை வீட்டுக்கு விட்டுருக்கலாம். 2 மாசம் சைக்கிள்லேயே கூட்டு வந்து இங்க தரிசனம் பண்ணிட்டு போறதுக்கு என்ன காரணமா இருக்கு?
இவ்ளோ பெரிய நல்லது பண்ணிருக்காங்க. ஃபியூச்சர்ல இவர மாதிரி கூட இவன் நல்லது பண்ணலாம்ல. சோ அதனால.